ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்க எல்லாருமே எதிர்பார்த்து காத்துட்டு இருந்த கடல் பறக்கும் ஓணானோட பாயாசத்தை தாங்க இன்னைக்கு நாம காய்க்க போறோம். இதுக்கு ஏன் இந்த கடல் பறக்கும் ஓணான்னு பேர் வந்துச்சுன்னா, இதோட மூக்கு வாய் இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஓணான மாதிரியே இருக்குங்க. இதோட டிசைனை பாருங்களேன், எப்படி இருக்குன்னு பாருங்களேன், அருமையா இருக்குல்ல பாருங்க. இத நாம பாயாசம் காய்ச்சி குடிச்சா எப்படி டேஸ்டா இருக்கும் அப்படின்னு உள்ளதான் நம்ம பார்க்க போறோம். பாருங்க, அருமையான மீன் பாருங்க, எப்படி ரெக்கையெல்லாம் இருக்குன்னு பாருங்க. தொடர்ந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாத்துட்டு இருங்க. நாம இதுல என்னெல்லாம் பயன்படுத்த போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, படுக்கா மீன், படுத்துக்கிட்டே சாப்பிடல, இந்த மீனை நம்ம பயன்படுத்த போறோம். இந்த பாயாசத்தை காய்க்க இன்னும் பல ப்ராப்பர்ட்டியை நம்ம பயன்படுத்த போறோம். அதெல்லாம் ஒவ்வொன்னா பார்த்ததுக்கு அப்புறமா பாயாசம் எப்படி செய்யறது அப்படின்னு உள்ளதை ஒவ்வொன்னா பார்க்கலாம். இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குங்க. நண்பர்களே, கொக்கோ கோலா, கருங்கோழி முட்டை, இதையும் நாம சேர்த்துக்கலாம். இது நிறைய பயன்பாட்டுக்கு தேவைப்படும். அதெல்லாம் நான் ஒவ்வொன்றா சொல்றேன், சரிங்களா? இங்க பாருங்க, mowgli எல்லாம் தயாராயாச்சு. என்ன நடக்க போகுதுன்னு ஒரு ஆவேசத்துல பார்த்துட்டு இருக்காங்க பாத்தீங்களா? அடுத்தது மில்க் பிக்கிஸ் பிஸ்கட். அடுத்ததா ஆரோக்கியா பால், ஒரு எலுமிச்சம்பழம் எடுத்துக்கோங்க தேவைக்கு மட்டும். அடுத்தது அண்டி பருப்புங்க, அதுவும் கொஞ்சம் அளவு போதும். இங்க பாருங்க, mowgli சுக்கன் தயாராயாச்சு. ஏதோ ஒண்ணு இவன் பண்ண போறான், நமக்கும் கிடைக்கும் அப்படின்னு ஒரு ஆர்வத்தோட ஆவலா பாக்குறாங்க. நெய்யும் கொஞ்சம் போல சேர்த்துக்கோங்க. அடுத்ததாட்டு சேமியாங்க. அடுத்தது கொஞ்சம் கிஸ்மிஸ் பழம், ஏலக்காய், சர்க்கரைங்க. அடுத்தது கொஞ்சம் சவ்வரிசி, கிராம்பம் உண்டுங்க, அதை நான் இடையில சொல்லலாம். இந்த ஓணான் பறக்கு மீனை முதல்ல சட்டியில போட்டுக்கலாம். இன்னும் ரெண்டு மீன்கள் கூட உண்டு, அதையும் பயன்பாட்டுக்கு கொண்டு வந்து நாம சிறப்பாட்டு இந்த சமையலை செய்யலாம், சரிங்களா? பாத்தீங்களா பாத்தீங்களா மல்லாக்கா போட்டவன பாத்தீங்களா, ஓந்தான மாதிரி இருக்கா பாத்தீங்களா? ரெக்க மட்டும் இல்லைன்னா ஓணான்னு தாங்க இது. இன்னும் ஒரு மீன் கூட இருக்குங்க, படுக்கா மீன். படுத்துக்கிட்டே சாப்பிட சொன்னல, இதையும் நம்ம இதுக்கு கூட சேர்த்துக்கலாம். கொக்கோ கோலாவை விட்டு நல்லா கழுவிக்கலாம். ஆரம்பிச்சாச்சுங்க. நாம கொக்கோ கோலாவை விட்டு எதுக்காக வாஷ் பண்றோம் அப்படின்னா, இந்த மீனோட செதில்லையும் செவில்கள்லையும் நிறைய பாக்டீரியாக்கள், வைரஸ் எல்லாம் இருக்கும். ஸோ இந்த மாதிரி கொக்கோ கோலாவெல்லாம் போட்டு நல்லா வாஷ் பண்ணிட்டோம் அப்படின்னா அதுல உள்ள பாக்டீரியா எல்லாம் சுத்தமா அழிஞ்சு போகும். நம்ம சாப்பிட்றதுக்கு ரொம்ப இதமா இருக்குங்க. இதுக்கு எவ்வளவு அளவு அப்படின்னு எல்லாம் கிடையவே கிடையாதுங்க. நாம வந்து தேவைக்கு விட்டுக்கலாம். நல்லா வாஷ் பண்ணிட்டோம் அப்படின்னு நமக்கு திருப்தியா இருந்துச்சுன்னா நம்ம இதை ஸ்டாப் பண்ணிக்கலாம். ஏன்னா இந்த மாதிரியான டிஃப்ரெண்டான மீன் எல்லாம் நம்ம வாஷ் பண்ணும்போது ரொம்ப கவனமா தாங்க செய்ய வேண்டியது இருக்குது. இந்த வகையான மீன்கள் எல்லாம் வெளிநாட்டுல ரொம்ப விலை கூடுதலுங்க. ஏன்னா இதெல்லாம் அவ்வளவு ஈஸியா மாட்டவும் செய்யாது, வலையில சிக்கவும் செய்யாது, ரொம்ப திறமசாலிங்க. இதோட ஓணான் மூக்க வச்சு வலைக்குள்ளாடி நூந்து போயிடும், இல்லைன்னா வலைக்கு மேலோடி பறந்து போயிருங்க.
நாம அடுத்தது என்ன பண்ண போறோம்னா, கருங்கோழி முட்டைய உடைச்சி உள்ள விட போறோம். இது எதுக்காக அப்படின்னா, கருங்கோழி முட்டை வந்து உள்ள இருக்கும்போது இந்த மீன் வேகுதா வேகலையா அப்படின்னு இதோட வாசனையை வச்சே கண்டுபிடிச்சிடலாம். இந்த முட்டையோட வாசனை ரொம்ப வித்தியாசமா அடிச்சிட்டு அப்படின்னா இந்த மீன் ரொம்ப வெந்தாச்சு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு பக்குவமாட்டு இந்த பாயாசத்தை இறக்கிடலாம். இல்லைன்னா பாயாசம் கரிஞ்சு போங்க. இந்த வீடியோ கொஞ்சம் கவனமா பாருங்க, இல்லைன்னா கொஞ்சம் கஷ்டமான ஒரு வீடியோ தான் இது. அடுத்ததாட்டு மில்க் பிக்கிஸ். இந்த மில்க் பிக்கிஸ் பிஸ்கட் எதுக்காக அப்படின்னா, இதுல எனர்ஜி புல் நிறைய இருக்குங்க. அதனால நம்ம ஆரோக்கியத்துக்கு தேவையான எனர்ஜியை இந்த மில்க் பிக்கிஸ் கொடுக்கும். அதனால இதுல பால், வைட்டமின் பி, சி இதெல்லாம் நிறைய கலந்துருக்குங்க. அதனால இதையும் நம்ம போட்டுக்கலாம். போட்டு தாளிச்சு எடுக்கும்போது இன்னும் பக்காவா இருக்குங்க. இது சும்மா டேஸ்டாகவும் இருக்குங்க. இந்த மாதிரியான பாயாசம் காய்க்கும் போது இனிப்பு வகைகளை சேர்க்கும் போது இந்த மாதிரி ஒன்று ரெண்டு பிஸ்கட்டும் போடுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. உடம்புக்கும் நல்லது, அந்த மீனுக்கும் ரொம்ப நல்லதுங்க. இந்த பிஸ்கட்டை எடுத்துக்கிட்டீங்கன்னா அளவு உண்டுங்க. இந்த ஒரு பாக்கெட்ல பத்து பிஸ்கட் என்னவோ இருக்கும். அவ்வளோதான் தாங்க நம்ம போடணும். ரொம்ப நிறைய போட்டாச்சுனாலும் அது வந்து ரொம்ப கெட்டு போன மாதிரி ஒரு வித்தியாசமா இருக்குங்க.
இனி நாம சேமியாயை வெட்டி உள்ள போட்டுக்கலாம். வாவ்!
இதுல நமக்கு இவ்வளவு சேமியம் தேவைப்படாது. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நமக்கு இருக்கிறதே மூணு மீன் தான். அதனால இதுக்கு தக்கன தான் நம்ம பாயாசம் காய்க்க போறோம். ஸோ நமக்கு என்னன்னா இந்த சேமியால பாதி போதுங்க. பாதி அளவு உடைச்சி தூவிட்டீங்க அப்படின்னா எல்லாம் பரம்பிடும். நம்ம ஃபுல் பேக்கேஜையும் உள்ள போட்டு ரொம்ப நிறைய சேமியா இருந்துச்சுன்னா மீனோட டேஸ்டே மாறிடுங்க.
நண்பர்களே, இந்த சேமியாயை நல்லா தூவுங்க சரியா? ஏன்னு தெரியுமா? பரவ இந்த மீன் பாயாசத்தை பார்த்து நிறைய பேர் கம்பர் போடுவாங்க கேட்டீங்களா?
குச்சி சேமியா தான் போடணும்னு இல்லைங்க. நீங்க பால் பாயாசமாக இதுல காய்க்க போறீங்க. அதனால நீங்க வந்து அடை பாயாசத்தையும் இதுல போட்டு நீங்க வித்தியாசமா ட்ரை பண்ணலாம். தண்ணி சூடாயிடுச்சுங்க, தண்ணி சூடாயிடுச்சுங்க, பக்குவம் வந்தாச்சுங்க. இது போதுங்க. பாத்தீங்கன்னா இப்ப சூடானனால நமக்கு இப்போ வேலை ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சாச்சு. இவ்வளவு நேரம் நார்மலான ஒர்க்கு தான் பண்ணிட்டு இருந்தோம். இனி என்ன பண்ண போறோம்னா, பாயாசத்துக்கு மிக்ஸ் பண்ணின எல்லாத்தையும் அந்த மீன்ல மேல விட்டுக்கிட்டு அடுத்த பாலை மிக்ஸ் பண்ணலாம். ஏன்னா இந்த பால் வந்து ரொம்ப ஆரோக்கியமானதுங்க. அதனால இந்த மீன் பாயாசம் வைக்கும்போது நாம இந்த பால் ரொம்ப நிறைய விட்டாலும் பரவாயில்லைங்க. நான் சின்ன பாக்கெட் தான் விட்டுருக்கேன். நீங்க நிறைய, அதாவது இந்த சீனி சட்டி நிறைய குவாரி ஊத்துனாலும் பரவாயில்லைங்க. ஏன்னா ரொம்ப அருமையா இருக்குங்க. அதனால நமக்கு உடம்புக்கு ஆரோக்கியமான பால் தான். அதனால இதுல நீங்க வந்து குறைக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. நிறைய வேணா நீங்க மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது அந்த பாலை எடுத்து அந்த மீனுங்க மேலோடி விட்டுக்கலாம். அப்பதான் மிக்சிங் ஆகும். எல்லாம் மிக்சிங் ஆகும்போது நமக்கு டேஸ்ட்டு அழகா இருக்கும். அடுத்து கொஞ்சம் போல தேவைக்கு கிராம்பு போட்டுக்கலாம். சரிங்களா?
இந்த கிராம்பு உங்களோட வாய் நாத்தத்தையும் குறைக்கும். எப்படி இந்த மீனை சாப்பிடும்போது வாயில முள்ளு குத்தும், அதுல இருந்து குணமாக்குங்க. இது
சர்க்கரைன்னு சொன்னாலே இனிப்பு தாங்க. நமக்கு பாயாசம்னு சொன்னாச்சுனாலே இனிப்பு தான் ரொம்ப முக்கியம். அதனால நம்ம பாயாசத்துக்கு மெயினாக சர்க்கரை தான் போடணும். நான் கொஞ்சம் அளவு தான் போட்டிருக்கேன், நீங்கள் நிறைய போடுங்க. இது ஜவ்வரிசிங்க.
ஜவ்வரிசின்னாலே ஜவு ஜவுன்னு இருக்கும் இல்லை வெள்ளையாட்டு. பாயசத்துக்கு மெயினான டிஷ் இதுதான். இதே நீங்கள் வாங்கி போட்டுக்க தேவைக்கு, சரிங்களா? நிறைய போட்டாலும் நல்லா இருக்காது, ஒரு அளவுக்கு போட்டு அதை நல்லா இது பண்ணிக்கோங்க. கொஞ்சம் பக்குவம் ஆகட்டு வெயிட் பண்ணுங்க. அங்க பாருங்க, அங்க பாருங்க, கும்பளி வருது பாருங்க, கும்பளி வருது பாருங்க. சரியா வேக ஆரம்பிச்சிடுச்சுங்க.
முட்டை நாறுதுங்க, நாறுது. கும்பளி வருது பாருங்க, கும்பளி.
இனி நம்ம என்ன பண்ணலாம்னா ஏலக்காய் போடலாங்க.
ஏலக்காய் போடுங்க, நல்லா யாப்பத்தை விடுங்க.
ஏன்னா அப்பதான் கம கமன்னு இருக்கும்னு. அண்டி போடுவோங்க, அண்டி பருப்புங்க.
அண்டி பருப்பு மட்டும் நீங்க போட்டுட்டீங்கன்னா அண்டி வரைக்கும் கம கமன்னு மணக்குங்க. இங்கே இருக்க கிறிஸ்துமஸ் பழங்க, இத போட்டா கிளு கிளு கிளுன்னு இருக்குங்க. இத உலர்ந்த திராட்சைன்னு சொல்லுவாங்க.
நெய்ங்க. இந்த மாதிரி பாயாசம் காய்க்கும் போது நெய்யை விட்டீங்கன்னா நல்லா பால்கோவா மாதிரி மணக்குங்க.
நீங்க மட்டும் நெய்ய போட்டுட்டீங்கன்னு வைங்களேன், எப்படி பாயாசம் வயத்துக்குள்ள அழகா இறங்குதோ அதே போல அத்து பிச்சு
இல்லைங்க, ஸ்மூத்தா இருக்கும், சாப்பிட அழகா இருக்குன்னு சொல்ல வந்தேங்க.
நீங்க ஒண்ணும் நினைச்சாதுங்க, பசும் பால்ல செய்த நெய் தாங்க இது.
அதனால இதெல்லாம் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மீன் பாயசத்துக்கு சரியான டேஸ்டாவும் இன்னும் வேணும் வேணும்னு கேட்பீங்க, அந்த மாதிரி இருக்குங்க. இங்க பாருங்க, இங்க பாருங்க, மீனை பாருங்க, மீனை பாருங்க, எப்படி வந்துட்டு பாருங்க. இனி என்ன பண்ண போறோம்னா இந்த எலுமிச்சம்பழத்தை கட் பண்ணி நாம சாறு புளிஞ்சி விட போறோம்.
நீங்க இந்த எலுமிச்சம்பழத்தை எவ்வளவுத்துக்கு புளிஞ்சு ஊத்துறீங்களோ அவ்வளவுத்துக்கு நீங்க இந்த மீன் பாயாசத்தை சாப்பிட்டதுக்கு அப்புறம் கண்டிப்பா இது கை கொடுக்குங்க. இது இந்த ஸ்பாட்ல ரொம்ப முக்கியமானதுங்க.
இது நீங்க ஒரு எலுமிச்சம்பழம் தான் பயன்படுத்தணும், நிறைய போட்டுறாதுங்க. பறவு நல்லா கடுத்துக்கிட்டு இருக்கும், மீனோட டேஸ்ட்டும் போயிடும், பாயசம் கொஞ்சம் வித்தியாசமா இருக்குங்க, பறவு வாயில வைக்க முடியாம ஆயிரும். அதனால டேஸ்டா பாயாசம் சாப்பிடணும்னா நீங்க ஒரு அளவோட எலுமிச்சம்பழத்தை சேர்த்துக்கோங்க. இங்க பாத்தீங்களா, நான் ஒரே ஒரு பழத்தை தான் சேர்த்துக்கிட்டேன்.
நல்லா பாருங்க, நல்லா பாருங்க, மீன் வந்தாச்சுங்க, மீன் வெளுத்தாச்சு, வெளுத்தாச்சு.
இங்க பாத்தீங்களா, மீன் நல்லா வெந்துடுச்சுங்க, பாயசம் ரெடி ஆயிடுச்சுங்க. நாம இனி இறக்கிடலாம். இனி சாப்பிட வேண்டியதாங்க வேலை. எப்படி இருக்கு பாருங்க, மனம் கம கமன்னு இருக்குங்க. சுக்கிய மோக்லியும் ஓடி வர்றாங்க பாருங்களேன், அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு நமக்கும் கிடைக்கும் அப்படின்னு.
நண்பர்களே, இப்ப பாத்தீங்கன்னா கடல் பறக்கும் ஓனா. இங்க பாருங்க, பாயாசத்தை ரெடி பண்ணி வச்சாச்சு. இனி நாம டேஸ்ட் பண்ணி பார்க்க வேண்டிய நேரம் வந்தாச்சு.
பார்க்கலாம்.
இது ரொம்பவுமே குளு குளுன்னு கொல கொலன்னு இருக்குங்க. இப்ப நாம அதை டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு வேணும்னா கமெண்ட் பண்ணுங்க.
என்னது தொங்குது?
சங்கடம் இல்லைங்க, ஆனந்த கண்ணீர். இந்த மாதிரியான பாயாசம் டேஸ்டா நான் இதுவரைக்கும் குடிச்சது இல்லைங்க. அருமையா இருக்குங்க. இது ரொம்ப ரொம்ப சூடா இருக்குங்க. உண்மையிலே செம்ம டேஸ்டுங்க. இந்த மீனுக்கு செல்லு கொஞ்சம் குறைவா இருந்தா நல்லா இருந்திருக்கும். இந்த மீனுக்கு செல்லு மட்டும்தாங்க கொஞ்சம் நிறைய இருக்கு. ம் நல்லா இருக்கு. நாம படுக்கா மீனும் உள்ளதான் இருக்கு. அது எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்க்கலாம் வாங்க. படுக்கா மீன் பஞ்சரா இருக்குங்க. நல்லா இருக்கு. ரெண்டுமே கிட்டத்தட்ட ஒரே டேஸ்டா இருக்கு. Wow, beautiful, amazing. நண்பர்களே, அடுத்த என்ன சமையல் செய்யலான்னு கமெண்ட்ல பண்ணுங்க. Bye, take care.